ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ரெண்டு பாப்புலரான சீரியல்ல ஆரம்பிச்ச வேகத்திலேயே ஹீரோயின்ஸ்க்கு திருமணம் முடிஞ்சிருக்கு. என்னென்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்டா ஜீ தமிழ் பிரைம் டைம் ஸ்லாட்ல லான்ச் பண்ணி ரொம்ப சூப்பராக போயிட்டு இருக்க சீரியல் கெட்டி மேளம் ஒன்னா டெலிகாஸ்ட் பண்றாங்க. பட் இருந்தாலும் ரொம்ப விறுவிறுப்பாக கொண்டு போறாங்க. இந்த சீரியல்ல ஆல்ரெடி நம்ம துளசியோடைய மேரேஜ் வந்து ஸ்டாப் ஆகிடுச்சு. பட் அந்த கல்யாணம் நின்ன கையோட அவங்களுடைய சிஸ்டர் அஞ்சலியோடைய மேரேஜோடைய ஏற்பாடுகள்லாம் போயிட்டு இருக்கு இல்லையா? ஸோ அஞ்சலிக்கும் மகேஷ்க்கும் மேரேஜ் நடக்குமா நடக்காதா? Because Kavin வந்து எதுவும் ப்ராப்ளம் பண்ண மாட்டாருன்னு நினைச்சேன். பட் அவர் வந்து இந்த கல்யாணத்தையும் நடத்த விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி ப்ரொமோவுமே ரிலீஸ் ஆகியிருந்துச்சு. ஸோ அப்கமிங்ல இந்த மேரேஜ் எப்படி நடக்க போகுது? Because எந்த ஒரு ப்ராப்ளமுமே இல்லாமையே இருக்கே அப்படின்னு யோசிக்கும் போது கவின் வந்து அப்போ ப்ராப்ளமா நிற்க போறாரு. பட் இதையெல்லாம் தாண்டி திருமணம் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நடந்து முடிஞ்சிட்டு இருக்கு. Because நம்ம சௌந்தர்யா ரெட்டி, அதாவது அஞ்சலி இருக்காங்க இல்லையா, அவங்க ஆஃப் ஸ்க்ரீன்ல ஒரு வீடியோ அதே சீரியல்ல அவங்க பிரதர் கேரக்டர் பண்ற ஆக்டர் வருண் கூட வந்து ஒரு ரீல்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதுல பார்க்கும்போது அவங்க கழுத்துல தாலி செயின் இருக்கு அண்ட் நெத்திலுமே குங்குமம் வச்சிருக்காங்க. நான் கூட மார்னிங் சில செட் ஆஃப் பிக்சர்ஸ் வந்து ஷேர் பண்ணாங்க. மஞ்சள் கயிறு இருந்துச்சு கழுத்துல. நான் நினைச்சேன் இது வந்து நம்ம சீரியல் கெட்டி மேளம் சீரியலா இருக்குமோ அப்படின்னு. பட் அதுக்கப்புறம் தான் சில பிக்சர்ஸ், பழைய பிக்சர்ஸ்லாம் பார்க்கும்போது தெரிய வந்துச்சு, அவங்க தெலுங்குலையுமே வந்து பதமதி சந்தியா ராகம் பண்றாங்க இல்லையா, அதுல ரீசெண்டாக தான் மேரேஜ் ஆச்சு போல. அதுலயுமே வந்து இதே மாதிரி சுடிஸ்ல தான் இருக்காங்க. ஸோ அதனால நான் கன்ஃபியூஸ் ஆனேன். பட் இப்போ அதே செட்ல இருந்து இன்னொரு ஆக்டர் கூட ஷேர் பண்ணும்போது கன்ஃபார்ம் ஆகிடுச்சு அவங்களுக்கு வந்து மேரேஜ் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிடுச்சு அப்படின்னு. அண்ட் இன்னொரு சீரியல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் டிவியில் ரீசெண்டாக இப்போ தான் 2 வீக்ஸ் பேக் லான்ச் ஆன தனம் சீரியல். இந்த சீரியல் அப்கமிங்ல சேட் ட்ராக் தான் இருக்க போகுது. Because ப்ரொமோலேயே நமக்கு காமிச்சிட்டாங்க ஹீரோ வந்து இறந்துருவாங்கன்னு சொல்லி. ஆனால் நம்ம ஹீரோயின் சத்யா தனம் இருக்காங்களே, அவ்வளோ வந்து சின்சியராக லவ் பண்றாங்க, ரொம்ப மனசால பிடிச்சி ப்ரொபோஸுமே பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து நம்ம ஹீரோயின் வந்து ஒரு பிக்சர் ஷேர் பண்ணியிருந்தாங்க. பார்த்தா அப்படியே மனக்கோலத்தில், அதாவது கல்யாணம் முடிஞ்ச கையோட அந்த தாலி கயிறோட ஒரு குட்டி வீடியோ ஷேர் பண்ணாங்க, நைட் ஷூட் அப்படின்னு சொல்லி. ஸோ இதுல இருந்து கன்ஃபார்ம் ஆகியிருக்கு ஹீரோயினுக்கு மேரேஜ் முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லி. ஸோ மேரேஜ் ஆகி எவ்வளோ நாள் அவங்க வந்து சந்தோஷமா வாழ போறாங்க, அதுக்கப்புறம் எப்படி அவருக்கு வந்து டெத் ட்ராக் கொண்டு வராங்க அப்படின்றதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் எனிவேஸ் ரெண்டு சீரியலுமே வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுடைய ஃபேவரட் எது அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.